எல்லா போர்களும் ஆயுதங்களால் வென்றவை அல்ல, சில போர்கள் சுவையினால் வென்றவை. Alam Masala new launch, Keeranur dum biryani, multi sixty five masala, multi egg fish and mutton masala. Distributors wonder K K C foods six three seven four six nine four zero one three.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் துவங்கி கிட்டத்தட்ட நாலு மாசத்தை கடந்துருச்சு. இந்த வேளையில இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தெஹ்ரானில் நடைபெற்ற ஒரு குர்ஆன் மாநாட்டத்தில் ஷேக் அலி கொமெய்னி, ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் அவர்கள் இஸ்லாமிய நாடுகளுக்கு கடுமையான முறையில் எச்சரிக்கும் விதமான ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. மறுபுறம் அக்டோபர் ஏழு தாக்குதலில் ஹமாஸ் எப்படி செயல்படுத்தியது தனது திட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய ஒரு பத்திரிகை அதிகாரப்பூர்வமான செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, சமீபமாக அல் கசாம் பிரிகேட்டர் கான் யூனிஸ் மற்றும் வடக்கு காசா பகுதியில் இருந்த இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆன்டி பர்சனல் கரியர் என்று சொல்லக்கூடிய வாகனங்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் பல துருப்புகளுக்கு அடிபட்ட நிலையில் அந்த துருப்புகளை எல்லாத்தையும் ஏற்றிச் செல்வதற்காக இஸ்ரேலிருந்து விமானங்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்குன்னு சொல்லக்கூடிய செய்திகள் வருது. இதில் உள்நாட்டு தயாரிப்பாக இருக்கக்கூடிய யாசின் ஒன் not five என்று சொல்லக்கூடிய அந்த ராக்கெட்டை வைத்து தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மேலும் கூடுதலாக இரண்டிலிருந்து மூன்று மெர்கவா டேங்குகளும் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இன்றைய தேதியில இன்னைக்கு காலையில ஒன்பது மணியிலிருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து இலக்குகளை நோக்கி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த இலக்குகள் எல்லாமே குறிப்பாக தொழில் நகரங்களாக இருக்கக்கூடிய ஈழத் பகுதியாகட்டும், அதே மாதிரி ஹைஃபா துறைமுகமாகட்டும், இதை நோக்கிய தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், இந்த ஹைஃபாவுடைய மேயர் என்ன சொன்னார்னா, நிச்சயமாக ஹிஸ்புல்லா கூட நம்ம வச்சுக்க கூடாது, ஹிஸ்புல்லாவுடைய சுரங்கங்கள் ரொம்ப ஆபத்தானது, ஹிஸ்புல்லாவை நம்ம டச் பண்ணோம்னா ஹைஃபா என்ற துறைமுகத்தை அவங்க அழிச்சிருவாங்க, ஹைஃபா என்ற துறைமுகம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் பின்னோக்கி சென்றோம், அதனால தேவையில்லாம நம்ம வந்து ஹிஸ்புல்லா கூட போராடக்கூடாது, அவர்கள் மிக சக்தி வாய்ந்தவர்களாகவும் உறுதிமிக்கவர்களாகவும் காணப்படுகிறார்கள் சொல்லிட்டு இன்னைக்கு ஹைஃபாவில் இருக்கக்கூடிய மேயரை எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய திறமை என்பது இன்னைக்கு வளர்ந்திருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் நேற்று இரவு மத்திய காசா பகுதியில் ஒரு குண்டு வீச்சு வான்வழி தாக்குதல், இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து குழந்தைகள், பெண்கள் அதிகமான முறையில் இறந்திருக்காங்க. அவர்களுடைய ஷஹீதுக்காக நீங்கள் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அந்த இடத்துல பல்வேறு நபர்கள் அடிபட்ட நிலையில கூட இன்னைக்கு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இத்தகைய சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு காசா பகுதி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில ரமலான் ஒன்றன்று இந்த ரஃபாவுல நுழைந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் இன அழிப்பு செய்ய போறோம் அப்படிங்கிறதுல இஸ்ரேலுடைய அந்த கே வார் கேபினெட் முழு மூச்சோடு செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பென்னி கெட்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி வந்து கேலண்ட் ஆகட்டும், இது போன்ற இதை ஐஓஎஃப் ஐடிஎஃப் உடைய முக்கிய தலைவர்களே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதற்கான வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் வெஸ்ட் பேங்க்ல இருந்து இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஒரு விஷயத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக இன்திஃபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்திஃபாத் புரட்சி பார்த்தீங்கன்னா இரண்டு புரட்சிகள் நடைபெற்றிருக்குது. இந்த இரண்டு புரட்சிகளும் யாசர் அராஃபத் அவருடைய காலத்தில் ஏற்பட்டுச்சு. இந்த இன்திஃபாத் புரட்சினா என்னன்னா, தன்னெழுச்சியாக மக்கள் தங்களது விடுதலைக்காக போராட்ட களத்தில் இறங்கக்கூடிய ஒரு செயலை தான் இன்திஃபாத்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தி இன்திஃபாத்துடைய முதல் கட்ட இன்திஃபாத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் கையில் ஒரு ஆயுதம் கிடையாது, ஒரு தளவாடம் கிடையாது. அந்த மக்கள் எல்லாமே வெறும் கல், ஜமரத் என்று சொல்லக்கூடிய கல்லை வைத்தே இந்த இஸ்ரேலுடைய டேங்கிகளை அடித்து ஓட விட்டார்கள். அந்த அளவு அந்த மக்கள் புரட்சியாக அது மாறிச்சு. ஸோ இரண்டாவது இன்திஃபாத் என்பது அதற்கடுத்து சில பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி நடைபெற்றுச்சு. இந்த சமயம் ஒருவேளை ரமலான் ஒன்றென்று இது போன்ற நடவடிக்கை ஏற்பட்டுச்சுன்னா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தன்னிச்சையாக இறங்கி மூன்றாவது இன்திஃபாத்தை அவர்கள் நடத்துவார்கள். அந்த இன்திஃபாத் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ரமலானுக்கு அவர்களுக்கு கிட்டும் என்ற விஷயத்தை தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்வேறு பத்திரிகைகள், குறிப்பாக எடியோத் அஹர்னோத் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாகட்டும், இன்னும் பல பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான நிலையை வந்து இந்த இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவர்கள் உணராம தான் இருக்காங்க. மறுபக்கம் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தனது சொந்த நாட்டு இராணுவ வீரர்களை கொலை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்த செய்தியாக காணப்படுது. நேற்றைய தினம் கிபுட்ஸில் பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக தன்னார்வலர்களாக சில இராணுவ வீரர்கள்லாம் வந்து இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் இராணுவத்தில் இணைஞ்சிருக்காங்க. அப்படி இணைந்த சில நபர்கள் கிபுட்ஸில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, நோவா ஃபெஸ்டிவல் என்று சொல்வார்கள். அதை வந்து மதுபானம், ஆட்டம், கொண்டாட்டம் சொல்லிட்டு அங்கே களை கட்டி கொண்டிருக்கும் அவங்களுக்கு. இந்த நோவா ஃபெஸ்டிவலுக்கு இந்த கிபுட்ஸ்ல இருந்து சில படைகள் தன்னெழுச்சியாக தன்னார்வ படைகள்லாம் வருது. ஸோ வந்த பின்னாடி இவர்கள் ஒருவேளை ஹமாஸா இருப்பாங்களோ, உளவாளிகளாக இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் சரமாரியாக சுட்டதில் சொந்த நாட்டு இராணுவ வீரர்களே இன்னைக்கு இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இவர்கள் தங்களது சொந்த நாட்டு வீரர்களே, இராணுவ வீரர்களே கொலை செய்கிறார்கள் என்ற விஷயத்தை தான் இதன் மூலம் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு காசா பகுதி மற்றும் இந்த பலஸ்தீனுடைய போர் விஷயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, நேற்று முன்தினம் ஒரு செய்தி என்னன்னா, ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஷேக் அலி கொமேனி அவர்கள் தெஹ்ரான்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாவது சர்வதேச குரானுடைய மாநாடு ஒன்று நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் வந்து ஷேக் கொமைனி அவர்கள், ஷேக் அலி கொமைனி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேர உரை அது. இந்த உரையை வந்து சொல்லப்போனால் இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஐடிஎஃப் கூட நுணுக்கமாக கேட்டாங்க. பொதுவாக இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான்கு நபர்களுடைய உரையை ரொம்ப நுணுக்கமாக கேட்பாங்க. ஒன்று வந்து இந்த ஆயத்துல்லா கொமைனி என்று சொல்லக்கூடிய அலி கொமைனி என்று சொல்லக்கூடிய இவருடைய உரை, ஹசன் நசருல்லாவுடைய உரை, அபு உபைதாவுடைய உரை, எஹியா சாரியுடைய உரை. இந்த உரைகள் எல்லாத்தையும் கூர்மையாக கேட்பாங்க. ஏன்னா இவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தம் இருக்கு, ஆயிரம் செயல் திட்டங்கள் இருக்குங்கிற அடிப்படையில் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் படைகள் மற்றும் தலைவர்கள் கூட இந்த உரைகளை கேட்பாங்க. உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தலைவர்கள் கூட இந்த உரையை ரொம்ப நுண்ணி நுண்ணிப்பாக பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் அலி கொமைனி அவருடைய உரை ரொம்ப சிறப்பான உரையாகவும் ஒரு ஒரு மிக நேர்த்தியான உரையாகவும் காணப்பட்டது. அவருடைய உரையுடைய ஆரம்பத்தில் முதல் முதலாக அவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பித்து விட்டு அவர் யாரை நினைவு கூறுகிறார் என்றால், இருபத்தி ஒன்றாம் தேதி பேசின உரை இது. அதில் யாரை நினைவு கூறுறான்னு கேட்டீங்கன்னா மால்கம் எக்ஸ, கருப்பின போராளி, ஒரு முஸ்லீமாக இருந்து ஒரு தலைவராக இருந்து மிகப்பெரிய கருப்பின மக்களுக்கான புரட்சியை முன்னெடுத்த ஒரு ரெவல்யூஷனை உருவாக்கி இறுதியாக இஸ்லாம் தான் தீர்வு, இஸ்லாம் தான் எல்லாத்துக்குமான அருமருந்தாக காணப்படுது, குரான் தான் எல்லாத்துக்கும் நேர்வழி காட்டுங்கிற ஒரு இடத்தை நோக்கி மால்கம் எக்ஸ் என்ற போர் வீரர் மறைந்த நாளாக, தியாகம் செய் தியாகியாக மாறிய அந்த நாளாக அந்த நாள் காணப்பட்டது. ஸோ அந்த நாளில் நடந்த இந்த ப்ரோக்ராமில் குரானுடைய மாநாட்டை இந்த அலி கொமைனி ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்த மால்கம் எக்ஸை நான் புகழ்கின்றேன், மால்கம் எக்ஸுடைய வீரம் அளப்பரியது, அவர் கருப்பின மக்களுக்காக போராடி இருக்காருன்னு பல விஷயத்தை சொல்லிட்டு மால்கம் எக்ஸுக்காக அல் ஃபாத்திஹா என்ற சூறாவை ஓதி அவருக்கான சில விஷயங்களை முன்னெடுத்து நினைவு கூறக்கூடிய ஒரு செயலில் வந்து ஈடுபட்டார். ஸோ அது அதுக்கு அடுத்து அவருடைய உரைகள் தான் ரொம்ப நேர்த்தியாக இருந்துச்சு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே குரானையும் ஹதீஸையும் வாசிக்கிறீங்க, குரான் என்ன கட்டளையிட்டு இருக்குதோ அந்த கட்டளையின் பிரகாரம் நீங்கள் கட்டாய கடமையாக பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுத்து இராணுவ உதவி செய்ய வேண்டும். ஏன் மறுத்திருக்கிறீங்க? அப்ப இவர் சொல்ல வர்றது Saudi Arabia, U A E, Qatar, Bahrain இன்னும் பல நாடுகளை குறிப்பிடுறாரு. நீங்கள் எல்லாமே குரானுடைய வசனங்களை படிக்கிறீங்க, அதன் அடிப்படையில் அமல் செய்யறீங்க. அப்ப குரானை விளங்கிய படித்த நீங்கள் ஏன் அந்த குரானில் சொல்லப்பட்ட இறைவனுடைய கட்டளையை மறுக்கிறீர்கள்? இறைவன் குரான்ல என்ன சொல்லியிருக்கிறான்? இது போன்ற இஸ்ரேலுடைய இஸ்ரேலிய இது போன்ற இஸ்லாமிய வெறுக்கக்கூடிய இந்த தீவிரவாத சிந்தனை கொண்டவர்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும், முஸ்லீம்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்கள் நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று குரானுடைய கட்டளை இருக்கு. இன்னைக்கு அந்த கட்டளையை நீங்கள் எடுத்து நடத்தாமல் ஒரு நயவஞ்சகத்தனத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது ஆரோக்கியமான செயல் கிடையாது. நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். நிச்சயமாக மறுமையில் நாம் பதில் சொல்ல வேண்டும். குரானை நாம் விளங்கி இருக்க இருக்கின்றோம். குரான் என்ன சொல்கிறதோ அதை தான் அல் கஸ்ஸாம் பிரிகேட் எடுத்து நடத்திட்டு இருக்கு. இது வெறும் கஸ்ஸாமுடைய போராட்டம் இல்லை, பலஸ்தீன் மக்களுடைய போராட்டம் இல்லை, ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களுடைய போராட்டம், முஸ்லீம்களுடைய கட்டாய கடமை. ஒவ்வொரு முஸ்லீமும் குரானை வாசிக்கக்கூடிய சமயத்தில் அல் அக்ஸா பள்ளிவாசலை பற்றிய ஒரு முன்னு முன்னெடுப்பு, அங்க இருக்கக்கூடிய யூத ஜியோனிச சக்திகளுக்கு எதிரான ஒரு முன்னெடுப்பு என்ற விஷயங்களை எல்லா முஸ்லீம்களும் படிக்கிறார்கள். அதனால எல்லா முஸ்லீம்களுடைய தலையாய கடமை, குறிப்பாக அந்த முஸ்லீம் நாட்டுடைய ஆட்சியாளர்கள் மீது கட்டாய கடமையாக இது காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் இதற்குள்ள அடங்கும், நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் இந்த போரை நோக்கி என்ற அழைப்பை வந்து இன்னைக்கு அலி கொமேனி அவர்கள் முன் வச்சிருக்காங்க. அப்ப இந்த முழு உரை என்பது இன்னைக்கு உலக அளவுல பேசப்படுகிறது, உலக அளவுல வந்து விவாதிக்கக்கூடிய ஒரு உரையாகவும் மாறி இருக்கு. மேலும் அலி கொமேனி ஒரு கூடுதலான விஷயத்தை சொல்றாரு, இந்த போராட்டம் என்பது வெறும் முஸ்லிம்களுக்கான போராட்டம் அல்ல என்பதை இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யூதர்களாகவும் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்களாகவும் இருக்கிறார்கள். உண்மையான யூத ரப்பிகளும் இதன் மூலம் பாதிக்கப்படுகிறார்கள், இழிச்சொல்லுக்காளாகிறார்கள், ஒரு சமூக குற்றவாளியாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறார்கள். அதே போல கிறிஸ்துவ மக்களும் இன்னைக்கு பாதிப்படி பாதிக்கப்படுகிறார்கள். காரணம், காசாவில் கிட்டத்தட்ட நூறுல இருந்து இருநூறு கிறிஸ்துவ தேவாலயங்கள் இடிக்கப்பட்டிருக்குது. கிறிஸ்துவர்கள் மேல எச்சி துப்புறாங்க. யூதர்கள் கிறிஸ்துவர்களை அடிமைகள் போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால இது ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டம். இந்த போராட்டத்தில் முஸ்லீம்கள் தலைமையேற்று நிற்பது என்பது, ஆட்சியாளர்கள் நிற்பது என்பது தலையாய கடமையாக இருக்குங்கிற விஷயத்தை சொல்றாரு. மேலும் கூடுதலாக ஒரு முக்கியமான விஷயத்தை நோக்கி நம்மை கவனம் செலுத்துகிறார். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த காசாவில் கிட்டத்தட்ட நாலு மாசத்துல இருபத்தி ஒன்பதாயிரம் குண்டுகள் வீசப்பட்டிருக்குது. இருபத்தி ஒன்பதாயிரம் குண்டுகள். இதே அமெரிக்கா ஈராக் மேல படையெடுக்கக்கூடிய சமயத்துல ஐந்து வருடத்துல வெறும் நாலாயிரம் குண்டு தான் போட்டுச்சு. ஐந்து வருடத்துல நாலாயிரம் குண்டு போட்ட அந்த நிலப்பகுதியுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? வெறும் சின்ன நிலப்பரப்பு, ஒரு கார்பரேஷன். காசா என்பது ஒரு சின்ன நிலத்துண்டு. இந்த நிலத்துண்டுல இருபத்தி ஒன்பதாயிரம் குண்டுகள் போட்டுருச்சுன்னா அந்த நிலப்பகுதி என்பது தாங்குமா? அந்த நிலப்பகுதியுடைய மக்கள் நிலைமை என்ன என்ற விஷயத்தை நீங்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்று நீ அலி கொமேனி வந்து தனது உரையில பேசியிருக்கிறார். ஸோ ஒட்டுமொத்தமாக அலி கொமேனியுடைய உரை முஸ்லீம் நாடுகளுக்கான இறுதி அழைப்பாக, இறுதி எச்சரிக்கையாக, ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கும் விதமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியும். சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.